திருப்பல்லாண்டு பாசுரம் 11, 12. இது இரண்டுமே இரட்டை பாசுரம். இரண்டு தடவை சேவிக்கணும். அல்வழக்கு ஒன்றும் இல்லா அணிக்கோட்டையர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழ அடியேன் நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. அல்வழக்கு ஒன்றும் இலா அணிகோட்டையர் கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழ அடியேன் நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பாசுரம் 12. பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணா என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணா என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. இந்த பாசுரம் சொல்வதால் பரமபதத்தில் நாம் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடும் அருள் நமக்கு கிடைக்கும். நன்றி.